அழவிட்டு போனீரோ எங்களை, அழவிட்டு போனீரோ, என்னதான் அவசரமோ? சொல்லம்மா, சொல்லம்மா. சுஜிதா எங்கள் சுஜிதா எங்களை விட்டு போக எப்படி மனம் வந்ததுவே? ஒளிகண்டி தந்த பொன்மகளே என் மகளே, ஒளிகண்டி தந்த பொன்மகளே என் மகளே, வந்ததுவே, வந்ததுவே பெற்றவரை உற்றவரை உடன் பிறந்தோரை கட்டிய கணவனையும் கண்ணீர் கரைய விட்டு எங்கே சென்றாயோ? ஏன் இந்த அவசர பயணம்? எங்கள் செல்லமே, எங்கள் செல்லமே, சொல்லம்மா, சொல்லம்மா.
இன்று ஜேர்மனி நேரம் சரியாக 11.50 முதல் நீங்கள் திருமதி தயாபரன் சுஜிதா அவருடைய நல்லடக்க நிகழ்வுகளை நீங்கள் நேரடியாக காண முடியும் என்பதை உங்களுக்கு அறியத் தருகின்றோம்.